அனைவருக்கும் வணக்கம். பொட்டாஷ் ரிசர்வ் ரீசெண்டாக Geographical Survey of India Punjab மாநிலத்தில் இந்த பொட்டாஷ் ரிசர்வ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி இந்தியாவில் இந்த பொட்டாசியம் ரிசர்வ் இருக்கக்கூடிய இரண்டாவது மாநிலமாக பஞ்சாப் ஆனது இருக்குது. முதல் இடத்துல வந்து ராஜஸ்தானும் ரெண்டாவது இடத்துல பொட்டாசியம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த கிளாஸ் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்பொழுது இது அக்ரிகல்ச்சர் சார்ந்த ஒரு விஷயங்க. அதே போல் அக்ரிகல்ச்சரில் ஃபர்டிலைசர் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரும். பெரும்பாலும் இந்த அக்ரிகல்ச்சர் சார்ந்து எந்த ஒரு அப்டேட் நியூஸாக இருந்தாலும் அது எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. அப்படிங்கிறதுனால இந்த பொட்டாசியம் ரொம்ப முக்கியமானது. அது ஃபர்டிலைசரில் அதை போய் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோன்றதுனால இது ரொம்ப முக்கியமான நியூஸ். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பொட்டாசியம் அப்படிங்கிறது அக்ரிகல்ச்சரில் பயன்படுத்தக்கூடியது, அது வந்து ஃபர்டிலைசர்ஸில் பயன்படுத்தக்கூடியது. ஜியாகிரபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இதை பஞ்சாப்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. 2023 இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பொட்டாஷை ஒரு கிரிட்டிக்கல் மினரலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரிட்டிக்கல் மினரலாக என்ன, அது ரொம்ப தேவையான ஒரு மினரல். அதே போல் அதோடைய ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ ரொம்ப தேவையாக இருக்குது, ஆனால் அதுக்கு போதுமானதாக இல்லை அப்படிங்கிறதுனால அது கிரிட்டிக்கல் மினரலாக வந்து அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்தியா எப்போ 2023. இந்த பொட்டாஷ் அப்படிங்கிறது பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபசில்கா அண்டு ஸ்ரீ முக்சர் சாஹிப் அப்படிங்கிற ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து கிடைக்குதாங்க. இது பாருங்க, இதுதான் வந்து பஞ்சாப் டிஸ்ட்ரிக்ட்ங்க. இந்த பஞ்சாப் டிஸ்ட்ரிக்டில் சவுத்தில் வெஸ்ட் சைட், ஸோ இது சவுத்து, இது வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட்டில் வந்து இந்த மினரல்ஸ் ஆனால் கிடைக்குது. ஸோ இங்கே ஏரியாவெல்லாம் வந்து ராஜஸ்தான் ஏரியா இல்லையா, ஸோ பக்கத்துலேயே வந்து கிடைக்குது. ஸோ ஃபசில்கா அண்டு முக்சர் கேள்வியாக வரலாம், மேப் ஸ்டடிங்கில் இது கேள்வியாக வரலாம். இந்த ஃபசில்கா அண்டு முக்சர் அப்படிங்கிறது பஞ்சாப் மாநிலத்தினுடைய எந்த பகுதியில் இருக்குது, சவுத் வெஸ்ட் சைடில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை கொடுக்கணும், சரிங்களா? இது மேப் ஸ்டடியில் கேள்வியாக வரும், ஞாபகத்துக்கு வச்சுங்க. ஸோ இந்த இடத்துல 3 மைனிங் பிளாக் வந்து இருக்குங்க. பஞ்சாப் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் 3 மைனிங் பிளாக் வந்து இருக்குது. முதல்ல வந்து முன்னாடியே பார்த்த மாதிரி ராஜஸ்தானில் தான் பெரும்பாலும் வந்து இந்த பொட்டாஷ் அப்படிங்கிற இந்த மினரல் வந்து கிடைக்கும். ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க, பொட்டாஷ் அப்படிங்கிறது ஒரு மினரல், அதை மைனிங் மூலமாக தான் நாம் எடுக்க முடியும். கேள்வி வரலாம், பொட்டாசியம் அப்படிங்கிறது மினரல், அது வந்து மைனிங் மூலமாக தான் எடுக்க முடியும். நல்லா ஞாபகத்தை வச்சுங்க. இது முத முதல்ல ராஜஸ்தான்லாம் கிடைச்சிது. ஸோ நம் நாட்டுடைய 89% பொட்டாசியம் வந்து ராஜஸ்தான்லேருந்து தான் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த அளவுக்கு ஒரு மினரலில் கிரிட்டிக்கல் மினரல் அனௌன்ஸ் பண்ணதாகவும், ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்டில் இந்த பொட்டாசியம் கிடைக்கக்கூடியதை இந்த அளவுக்கு நாம் செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா ஏன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது யூசேஜ் ஆஃப் பொட்டாசியம், பொட்டாஷ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்துருவோமா? ஸோ இந்த பொட்டாஷ் அப்படிங்கிறது என்பிகே உரங்கள். இந்த உரங்கள் அப்படின்னாலே என்பிகே தான். ஸோ இந்த என்பிகே உரங்களில் 3 முக்கியமான உரங்களில் இது ஒன்றா இருக்குது. ஸோ என்பிகேல 3ல் ஒன்றா இது இருக்குது. ஸோ பாருங்கள், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். ஸோ இந்த பொட்டாஷில் கண்டிப்பாக இருக்குன்றதுனால ரொம்ப முக்கியமானது இல்ல. ஸோ அதே போல் இந்த ஐடியல் நியூட்ரிஷன், இப்போ 3 உரங்கள் இருக்குது. ஸோ பாருங்கள், 3 மினரல் இருக்கா, இந்த 3 மினரல் சேர்ந்தது தான் இந்த என்பிகே ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது. இந்த ஒவ்வொரு மினரலும் எந்த ரேஷியோவில் வந்து நாம் அதில் ஆட் பண்ணணும்னு இருக்குது இல்லையா? ஸோ நைட்ரஜன் அப்படிங்கிறத 4:2:1 இந்த ரேஷியோவில் தான் நாம் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. இதுவும் வந்து எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். இந்த என்பிகே உரங்களில் இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் அப்படிங்கிறத எந்த ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு கேட்டோம்னா 4:2:1 இந்த ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஆகணும். இந்த பொட்டாஷ் அப்படிங்கிறது பிளான்ட்ஸுடைய ஆப்டிமல் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றுங்க. ஸோ பாருங்கள், ஆப்டிமல் நல்ல வளர்ச்சிக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் இது எல்லா பிளான்ட்ஸுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் பிறகு இது நீருடைய ஹார்ட்னஸை வந்து ரிமூவ் பண்ணுங்க. ஹார்ட்னஸ்னால் என்ன? அந்த ஹார்ட்னஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து உடல் உபாதைகள் நிறைய வருமானா அது கிடையாது. அந்த நீருடைய கடினத்தன்மையை வந்து இலகுவாக்குங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் ஆனது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ உணவு இருக்குன்னா அந்த உணவு நாம் போகிற சோறு இருக்குன்னா அந்த சோறு நம்ம அப்படியே சாப்பிட்றோமா? கிடையாது இல்லையா? அதை கையால் நல்லா முதல்ல அதை நாம் வேக வைக்கிறோம். அது பிறகு கையால் அதை மெசைகிறோம். மெசைஞ்சதுக்கப்புறம் அதை வாயில் எடுத்து வாயிலே அது வந்து கூழ்மமாக மாற்றி தான் நம்ம உடலுக்கு அனுப்புகிறோம் இல்லையா? ஸோ அதே போல் நீரில் இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதையும் வந்து ரிமூவ் பண்ணுது. ஸோ இது வந்து பொட்டாசியுடைய ஒரு எபிலிட்டி. அதே போல் ஆன்டி பாக்டீரியல் எபிலிட்டியும் இதுக்கு இருக்குது. இந்த பாக்டீரியாவில் வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டியுமே இதுக்கு இருக்குது அப்படிங்கிறதால ஸோ ரொம்ப முக்கியமானது இல்லையா? நம்ம உயிர் வாழ்வதற்கான ரொம்ப முக்கியமான ஒரு மினரல்ஸ்ன்றதுனால இந்த பொட்டாசியம் அப்படிங்கிறது. அதே போல் முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, 85-89% ஆஃப் இந்தியாவுடைய இந்த பொட்டாசியம் நீட் அப்படிங்கிறத ராஜஸ்தான் தான் ஃபுல்ஃபில் பண்ணுது இல்லையா? ஸோ 100% நம்மளுக்கு தேவையான அந்த பொட்டாசியம் நீடை நாம் இம்போர்ட் மூலமாக தான் நாம் எடுக்கிறோம். மற்ற நாடுலேருந்து நாம் இம்போர்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 50 லட்சம் டன் பொட்டாசியம் நாம் வெளிநாடுலேருந்து நாம் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த அளவுக்கு நாம் இந்த பொட்டாசியம் சார்ந்து இருக்கிறதுனால, இந்த பொட்டாசியம் இருக்கிறதுனால இது நம்ம நாட்டிலே கிடைக்குது அப்படிங்கும்போது அது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இது வந்து எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக கேள்வியாக வரலாம். ஸோ எப்படிலாம் கேள்வியாக வரலாம்? இந்த பொட்டாஷ் ரிசர்வ் அப்படிங்கிறது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியாக வரலாம். எங்கே? பஞ்சாபில். இது வந்து செகண்டா ஃபர்ஸ்டான்னு கேட்கும்போது செகண்டே, முதல்ல வந்து ராஜஸ்தான்லேயே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ராஜஸ்தான் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது? 89% வந்து பொட்டாசியம் பர்சன்டேஜ் அண்ட் ஃபுல்ஃபில் வந்து ராஜஸ்தான் அது ஃபுல்ஃபில் பண்ணுது அப்படின்னு பார்த்துருப்போம். எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேள்வியாக வரலாம். அது கிரிட்டிக்கல் மினரல்னு கேள்வியாக வரலாம். எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க? 2023. இது வந்து மைனிங்காக மினரல், இதுவும் கேள்வியாக வரலாம். எதன் முறையில் நம்ம எடுக்கிறோம், மைனிங் முறையில் அதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேள்வியாக வரலாம். என்பிகே உரங்கள் எந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணப்படுது, எல்லா பிளான்ட்ஸுக்கும் வந்து ஆப்டிமல் யூஸா அப்படின்னு பார்க்கணும். ஹார்ட்னஸ் ரிமூவ் பண்ணுதா, ஆன்டிபயோட்டிக் எபிலிட்டி இருக்கா, எந்த அளவுக்கு நாம் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரக்கூடிய டேட்டா. ஸோ இதனால ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இந்த கிளாஸ் ஆனது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.